வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பதிவுல நம்ம முன்னாடி வந்து இந்த அதாவது குழந்தை பேரு தொடர்பான விதிகள் கொடுத்துருந்தோம். குழந்தை பேருக்கு எப்படிலாம் தாமதமாகுது, ஒரு ஜாதகத்துல எந்த அமைப்புலாம் இருந்தா குழந்தை பேரு தாமதமாகுதுன்னு ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி, பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோல நிறைய விதிகள் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த விதிகளை வந்து ஒரு நிறைய பேர் அந்த வீடியோவுக்கு அப்புறம் நான் ஒரு இருபத்தி ரெண்டு ஜாதகம் குழந்தை பேர் தாமதமா இந்த விதிகள்லாம் எங்க ஜாதகத்துல பொருந்தி வரும். நிறைய பேர் குழந்தை பேர் தாமதமானவங்க ஒரு இருபத்தி ரெண்டு ஜாதகம் அதுக்கப்புறம் நான் பார்த்துருக்கிறேன் ஆன்லைன்ல. அப்ப அந்த ஜாதகத்தோட அதுல இருக்கிற விதிகள் எல்லாமே பெரும்பாலும் அதுல ஒத்து வருது. அதுல இந்த ஒரு ஜாதகம் வந்து நிறைய விதிகள் நம்ம சொன்ன அவ்வளவு விதிகளும் ஒரு ரெண்டு மூணு விதிகள் ஒத்து வந்தாலே அது நம்ம ஓகேன்னு சொல்லலாம். அதுல நம்ம சொன்ன விதிகள் அவ்வளவும் நம்ம இந்த ஒரு ஜாதகத்துல ஒத்து வந்தது. அப்ப இதை நம்ம எப்படி பாக்குறோம், இது எதுக்காக நம்ம இந்த விதிகளை சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல நம்மளுக்கு பொருத்தம் பார்க்க வரும்போது இந்த அமைப்பெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு இது போல தாமதமாகும், அதுக்கு ஏற்றபடி நீங்க இருந்துங்க. அவங்களை அவங்களுக்கு முன்னாடியே சொல்லணும்ல, நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவங்க நம்மளுக்கு பொருத்தம் பார்க்கும்போது பின்னாடி சொல்லியிருப்பாங்க, இது குழந்தை பேர் லேட்டாகும், இல்லை குழந்தை இருக்காது, அது போல அவங்களுக்கு சொல்லிடணும்னு ஜோதிடர் சொல்லணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்க வேற முடிவு பண்ணியிருப்போமே அப்படின்னு. அதனால இந்த ஜாதகத்துல இது போல அமைப்பெல்லாம் இருக்கும்போது இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம முடிவு நம்ம கையில இல்லை. இது போல கிரக அமைப்பு இருந்தா நம்மளுடைய அனுபவத்துல இது போல இருக்குமா, அதனால உங்க ஜாதகத்துல இது போல இந்த ஐந்தாம் இடம் குழந்தை கொடுக்குற கிரகம் பாவம் இப்படி எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால குழந்தை பேரு தாமதமாகும், அப்ப இணைக்கிற ஜாதகத்துல இப்படி நல்லா இருந்ததுன்னா சிறப்பா இருக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். அதுக்குதான் நம்ம இந்த விதிகள் எல்லாமே வந்து ஒரு ஜாதகத்துல இந்த இது போல விதிகள் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குது, அதனால இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றோம். அதுதான் வந்து அந்த விதிகளை சொல்றதுக்கான காரணம். இந்த விதிகள் இல்ல இருக்கிற ஜாதகம்லாம் இதே போல நடந்துரும்னு அவசியம் கிடையாது. ஆனா இது போல நடந்த ஜாதகத்துல ஒரு குழந்தை பேர் இல்லாத ஜாதகத்துக்கு நம்ம ஒரு விதி சொல்லிருக்கோம்னா குழந்தை பேர் இல்லாத ஜாதகத்துல இந்த விதி நூறு பர்சன்ட் மேட்ச் ஆகும். அது போலதான் எல்லா விதிகளுமே சரி. ஒரு விபத்துக்குன்னு ஒரு விதி சொல்லியிருக்கோம், ஒரு திருமண தாமதத்துக்குன்னு ஒரு விதி விதி சொல்லியிருக்கோம், ஒரு ரெண்டு திருமணத்துக்குன்னு ஒரு விதி விதி சொல்லியிருக்கோம் அப்படின்னா அந்த விதி உள்ள ஜாதகம் எல்லாமே ரெண்டு திருமணம் ஆகும்னு கிடையாதுங்க. ரெண்டு திருமணம் ஆதன ஜாதகத்துல அந்த விதி வந்து மேட்ச் ஆகும். அப்ப அந்த ஜாதகத்துல ஒரு நம்ம கிட்ட வர்ற ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்குன்னு வச்சுங்களேன், நம்ம ஜாதகம் நம்ம பாக்குறோம், அதுல வந்து அந்த இரண்டு திருமணத்துக்கான அமைப்பு இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல இது போல அமைப்பு இருக்குங்க, நீங்க முதல் திருமண வாழ்க்கையை அனுசரிச்சு விட்டு கொடுத்து போங்க, உங்க திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுறதுக்கு முதல் திருமண வாழ்க்கையோட அமைப்பு இப்படி இருக்கு, அனுசரிச்சு போங்க அப்படின்னு சொல்றதுக்கு பயன்படுது அது, அவ்வளவுதான். ஓகேங்களா? அதனால அவங்கவுங்க எப்படி அவங்க வளர்க்கப்பட்டாங்க, அவங்க சூழல் என்ன, அதுக்கு ஏற்றபடிதான் அந்த ஜாதகம் வேலை செய்யுது. இப்போ ஒரே மாதிரி ரெண்டு திருமணம் பண்ண ஒருத்தவங்க ஜாதகம் இருக்குன்னு வச்சுங்களேன், அதே அந்த அந்த நபரோட காலகட்டத்துல பிறந்த எவ்வளவு பேர் இருப்பாங்க, எல்லா நபர்களுக்கும் அதே போல கிரக அமைப்பு இருக்கும்ல. ஆனா எல்லாருக்குமே ரெண்டு திருமணம் நடக்கிறது இல்ல. அதனால அவங்கவுங்க அந்த விஷயத்தை எடுத்துக்கிறத பொறுத்தும் அணுகிறத பொறுத்தும் அவங்களுடைய ஆஹ் முன்னோர்கள் வழி கர்மாவை பொறுத்தும் தான் ஒரு ஜாதகமே வேலை செய்யுதுங்க. ஒரே மாதிரி கிரக அமைப்பு இருக்கிற எல்லா ஜாதகமும் ஒரே மாதிரி சம்பவத்தை அனுபவிக்கிறது இல்லை. நாம பார்த்த வரைக்கும் அனுபவத்துல அவங்கவுங்க பேக்ரவுண்ட், அவங்க வளர்ந்த விதம், அவங்களுடைய அம்மா அப்பாவுடைய நாலேஜ், அவங்க எப்படி வளர்க்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய முன்னோர்களுடைய கர்மாவை பொறுத்து தான் அந்தந்த ஜாதகம் வேலை செய்யுது. அதனால ஒரு ஒரு விதியை ஜோதிடத்துல ஒரு விதியை படிச்சுட்டா இந்த இந்த அமைப்பு இருந்தா, இந்த கிரக சேர்க்கை இருந்தா, இந்த கிரகம் இந்த பாவத்துல இருந்தா இப்படிதான் நடந்துரும் அப்படின்ற அமைப்பு ஜோதிடத்துல கிடையவே கிடையாதுங்க. ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவமானது. ஒவ்வொரு ஜாதகமும் ஒரே மாதிரி வேலை செய்யறது இல்லை. அதை எப்பயுமே ஞாபகம் வச்சுங்க. ஒரு ராசி பலன் சொல்றாங்க, ஆஹ் ஒரு கிரக சேர்க்கைக்கு பலன் படிக்கிறோம்னா ஒரே மாதிரி எல்லா ஜாதகத்திலையும் அந்த பலன் நடக்காதுங்க. ஓகேங்களா? அதனால இது வந்து ஒரு விழிப்புணர்வு. ஜோதிடம் அப்படின்றது ஜோதிடம் அப்படின்றது ஒரு இந்த இந்த ஜாதகத்துல இது போல அமைப்பு இருக்கு, அதுக்கு ஏற்றபடி நீங்க நடந்துங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான், வழிகாட்டுறது மட்டும்தான் ஜோதிடம். ஓகேங்களா? ஒரு விஷயத்தோட முடிவு அப்படின்றது நம்ம கிட்ட நூறு பர்சன்ட் முடிவு பண்ற அமைப்பு நம்ம கிட்ட கிடையாது. அதுக்கு மேல நம்மளுக்கு மேல இருக்கிற சக்தி, தெய்வ சக்தி கிட்ட தான் இருக்கு. ஓகேங்களா? அப்படி நம்ம இப்ப பாக்குற இந்த ஜாதகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உம் அந்த குழந்தை பேரு தாமதமான ஜாதகத்துக்கு நம்ம சொன்ன விதிகள் எப்படிலாம் அந்த ஜாதகத்துல பொருந்தி வருது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஆண் ஜாதகம், பெண் ஜாதகம். இது ஆண் ஜாதகம் வந்து அது தேதிலாம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அது வந்து எண்பத்தி ஏழுல பிறந்த ஜாதகங்க. இந்த ஆண் ஜாதகம். ஆண் ஜாதகம் பாத்தீங்கன்னா இது எண்பத்தி ஏழுல பிறந்தது. ஒரே நிமிஷம்.
இந்த ஆண் ஜாதகம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பிறந்த ஜாதகம். இந்த இது பக்கத்துல இருக்கிறது இது வந்து பெண் ஜாதகம். இது வந்து தொண்ணூத்தி மூணுல பிறந்த ஜாதகம். இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல திருமணம் ஆச்சு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபதுல திருமணம் ஆச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது. இது வரைக்கும் இவங்க ஜாதக இவங்களுக்கு குழந்தை பேரு இல்லை. ஓகேங்களா? அப்ப இதுக்கான நம்ம காரணங்கள் வந்து நம்ம இந்த ஆண் ஜாதகத்துல பாருங்க. ஆண் ஜாதகத்துல இந்த அவர் இந்த ஜாதகரே நம்மளுக்கு ஃபோன் பண்ணாரு. ஐயா நீங்க சொன்ன விதிகள் வந்து அவ்வளவு விதியும் என் ஜாதகத்துல மேட்ச் ஆயிருக்கு, என் ஜாதகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அவங்களுடைய ஜாதகம் தான் இது. உம் இந்த ஜாதகத்துல பாருங்க, ஃபர்ஸ்ட் ஐந்தாம் இடம் லக்கணம் அப்படின்னும் போது லக்கணம் வந்து தனுசு லக்கணம், ரெண்டுல சூரியன் புதன், மூணுல குரு, நாலுல செவ்வாய் ராகு, எட்டுல மாந்தி, பத்துல சந்திரன் கேது, பன்னெண்டுல சனி சுக்கிரன். இதுதான் கிரக அமைப்பா இருக்கு. ஓகேங்களா? இப்ப இந்த ஜாதகத்துல குழந்தை பேரு அப்படின்னும் போது லக்கணம் பாக்குறோம். ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி எப்படி இருக்க? லக்னாதிபதி மூணுல தான் இருக்கிறார், ஒன்னும் பிரச்சனை இல்லை. லக்னாதிபதி சுயசாரத்துல இருக்காரு, இருபத்தி ஏழு டிகிரினா சுயசாரம் தான் அங்க. ஓகேங்களா? இப்ப லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் குழந்தை பேருன்னு பார்க்கும்போது இதுதான் ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் பாவம் எப்படி இருக்கு? ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து நாலுக்கு போயிட்டாருங்களா? இந்த இடத்துல நாலுக்கு போயிட்டார். ஐந்தாம் பாவாதிபதி தன் பாவத்திற்கு பன்னெண்டுக்கு போயிட்டார். ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் சரியா போச்சு. அப்ப அது வந்து ராகு கேது கூட ராகு கேது கூட சேரக்கூடாதுன்னு சொல்றோம். ராகு கேது கூட சேர்ந்து போ தன் பாவத்துக்கு பன்னெண்டுக்கு போன ஒரு கிரகம் ராகு கேது ராகு கேது கூடயும் சேர்ந்து போயிருக்கு. ஓகேங்களா? அந்த செவ்வாய் வந்து பதினஞ்சு டிகிரி பதினஞ்சு டிகிரி அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கிறார். அந்த சனி பகவானாவது நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அவரு இந்த ஐந்தாம் பாவத்திற்கு எட்டுல போய் மறைஞ்சிட்டாரு. ஐந்தாம் பாவத்திற்கு எட்டுல வந்துட்டாரு. லக்கணத்துக்கு அது பன்னெண்டாம் பாவமா ஆயிடுச்சு. அப்ப ஐந்தாம் பாவ அதிபதியும் ஐந்தாம் பாவத்துக்கு மறைஞ்சிட்டாரு. ஐந்தாம் பாவ அதிபதிக்கு சாரம் கொடுத்த கிரகமும் ஐந்தாம் இடத்திற்கு எட்டுல போய் மறைஞ்சிட்டாங்க. பிளஸ் லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடமாவும் ஆயிடுச்சு அது. ஓகேங்களா? இந்த அமைப்பு ரெண்டு காரணங்கள் பார்த்து இது குழந்தை பாக்கியம் ஆஹ் தாமதமா அப்படின்றத கொடுக்குது. ராகு கேது, ராகு கேதுவோட மிட் பாயிண்ட் பாருங்க. ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல லக்கணம் மாட்டிச்சு. அப்போ ஒரு ஒரு பாவத்தோடைய திரிகோணம் அந்த பாவத்தோடைய வேலையை செய்யும் அப்படின்னு சொல்றோம். ஒரு பாவத்தோட திரிகோணம் அப்படின்றது அந்த பாவத்தோடைய வேலையை செய்யும். அப்ப லக்கணத்து ஐந்தாம் பாவத்தோட திரிகோணம் ஒண்ணு ஒன்பதும். ஒன்னாம் அதிபர் லக்கணம் வந்து நம்மளுக்கு ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல மாட்டிக்கிச்சு. அது இல்லாம ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்படின்ற சிம்மம், சிம்மம் வந்து தன் வீட்டுக்கு போய் ஆறுல வந்து சூரியன் மறைஞ்சிட்டார். தன் வீட்டுக்கு ஆறுல சூரியன் இருக்கிறார். அப்ப இந்த அமைப்பு ஒண்ணு அஞ்சு ஒன்பது அந்த அந்த சூரியனுக்கு வந்து சனி பகவானுடைய பார்வை இருக்கு, சனி பகவானுடைய பார்வை இருக்கு. அப்ப இந்த அமைப்பு எல்லாமே இந்த ஜாதகத்துல இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பதும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு பாவத்தோட திரிகோணம் பாதிக்கணும்னு சொல்றோம். அப்ப இதுல ஆஹ் லக்னம் அப்படின்ற குரு வந்து மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. அவர் சுயசாரம், ஏன்னா அவர் நாலாம் அதிபதி சாரம் தான், நாலாம் அதிபதி தான் அவர். நாலாம் இடம் அப்படின்றது ஐந்தாம் இடத்துக்கு பாதிப்பை கொடுக்கறது. அப்ப லக்னம் அப்படின்னும் போது லக்னாதிபதி குரு அப்படின்றது நாலாம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. லக்னம் வந்து ராகுகேதோட மிட் பாயிண்ட்ல விழுந்துருச்சு. அடுத்தது ஒன்பதாம் இடம் அப்படின்ற அந்த சூரியன், சூரியன் பாத்தீங்கன்னா அவர் தன் வீட்டுக்கு ஆறுல போய் மறைஞ்சிருக்கிறாரு. சனி பகவானுடைய பார்வையில இருக்காரு. அப்ப அந்த ஆஹ் ஒன்பதாம் இடம் அப்படின்றதும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒன்னு அஞ்சு ஒன்பது அப்படின்றதும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்ததா இந்த மேசமும் சிம்மமும் வந்து திதி சூன்யம் ஆயிடுச்சு. அப்ப நம்ம சொன்ன பாருங்க, அந்த ஐந்தாம் இடம் திதி சூன்யம் ஆகக்கூடாது. ஐந்தாம் இடம் அப்படின்றது ஆஹ் ஐந்தாம் இடமும் இது ஒன்பதாம் இடம், இது ரெண்டுமே திதி சூன்யம் ஆயிடுச்சு பாருங்க. ஐந்தாம் இடம் அப்படின்றதும் ஒன்பதாம் இடம் அப்படின்றதும் முன்னோர்களோட ஆசீர்வாதங்க. திதி சூன்யம் ஆன பாவத்துக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்காது அப்படின்னு சொல்றோம். அப்ப இவங்க ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் திதி சூன்யம் ஆகும்போது முன்னோர்களோட ஆசீர்வாதம் அந்த பாவத்துக்கு கிடைக்கல. குறிப்பா குழந்தை பாக்கியம் அப்படி இப்படின்னு அப்படின்னு சொல்ற ஐந்தாம் இடத்துக்கோ ஐந்தாம் அதிபதியோ இல்ல ஒன்பதாம் இடமோ ஒன்பதாம் அதிபதியோ இந்த இடம்லாம் வந்து திதி சூன்யம் ஆயிடுச்சு அப்படின்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் இல்லாத குலதெய்வம் அனுகிரகம் இல்லாம இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப இது வந்து ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் திதி சூன்யமும் ஆயிடுச்சு. ஐந்தாம் அதிபதி செவ்வாயோட சாரத்துல கிரகம் இருக்குதான்னு பாருங்க. ஐந்தாம் அதிபதி செவ்வாயோட சாரத்துல கிரகம், இது முக்கியமான பாயிண்டா நம்ம சொல்றோம் ஒவ்வொரு வீடியோலையும். நம்மளுக்கு ஒரு பாவத்தோட பலனை நம்ம அனுபவிக்க முடியல அப்படின்னா அந்த பாவ அதிபதியோட சாரத்துல கிரகமே இல்லாம இருக்கிறது. அப்ப மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். மிருகசீரிடம் எதுல இருக்கு? மிருகசீரிடம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துலயும் இந்த இடத்துலயும் இருக்கு. மிருகசீரிடத்துல இங்க கிரகம் இல்லை. சித்திரை, சித்திரை அப்படின்னும் போது இங்க வந்து கடைசியில தான் இருக்கும். அப்ப இந்த இடத்துலயும் சித்திரையிலயும் கிரகம் இல்லை. அவிட்டம் பாத்தீங்கன்னா அவிட்டம் இந்த இடத்துலயும் கிரகம் இல்லை, இந்த இடத்துலயும் அவங்களுக்கு கிரகம் இல்லை. ஓகேங்களா? அப்போ அந்த ஐந்தாம் அதிபதியோட சாரத்துல கிரகமே இல்லை. இந்த அமைப்பும் வந்து இவங்களுக்கு குழந்தை பேரு தாமதம் ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம டிஎன்ஏ ஜோதிடத்தைப்படி அஸ்த நட்சத்திரம், மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் வந்து லக்ன புள்ளியாவோ லக்னாதிபதியாவோ ராசியாவோ இருந்தா இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகும், இந்த குடும்பத்திலே அந்த அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றேன். இவங்களுக்கு வந்து அஸ்த நட்சத்திரம் பாருங்க, அஸ்த நட்சத்திரமே இருக்குதா?
இந்த அமைப்பு அப்படின்றது குழந்தை பாக்கியம் தாமதத்தை சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்ப இந்த ஜாதகத்துல இந்த ஜாதகத்துல இந்த நம்மளுக்கு சொன்ன விதிகள் எல்லாமே பொருந்தி போகுது. அப்ப இது வரைக்கும் நடந்த நேரம் அவங்களுக்கு வந்து திருமணத்திலேருந்து அதுக்கப்புறம் இது வரைக்கும் நடந்த நேரம் வந்து அவங்களுக்கு திருமணத்துக்கு, அதாவது குழந்தை பேருக்கு சாதகமான நேரமா அமையல. திருமணத்துக்கு அப்புறம் நடந்த தசாபுத்தி, நான் தசாபுத்தி இங்க காட்டல, ஆனா திருமணத்துக்கு அப்புறம் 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 நடந்த தசாபுத்தி வந்து இவங்களுக்கு குழந்தை பேரை கொடுக்கலைங்க. ஓகேங்களா? இப்ப ஐந்தாம் பாவம் தன் வீட்டுக்கு பன்னெண்டுக்கு போயிடுச்சு. ராகுகேதோட மிட் பாயிண்ட்ல லக்கணம் இருக்கு. அது போல அஸ்த நட்சத்திரம் வாங்கியிருக்கு. ஐந்தாம் அதிபதியோட சாரத்துல கிரகமே இல்லை. அந்த கிரகம் இருந்தாதான் அதனுடைய தசாபுத்தி வரும். ஐந்தாம் அதிபதிக்கு ஐந்தாம் அதிபதி அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகமும் அதுக்கு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறாங்க. ஐந்தாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்த கிரகம் ஐந்தாம் இடத்துக்கு எட்டுல இருக்கிறாரு, அதுவும் லக்கணத்துக்கு பன்னெண்டுல இருக்கிறாங்க. இந்த அமைப்பு எல்லாமே இந்த ஜாதகத்துல குழந்தை பேர் லேட்டானதுக்கான காரணமா அமைஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஒரே நிமிஷம். இப்ப இந்த காரணங்கள் எல்லாமே அந்த ஜாதகத்துல ஐந்தாம் பாவம் பாதிக்கப்பட்டதுக்கான அமைப்பா இருக்கு. திரும்ப நம்ம அந்த பெண் ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்குன்னு பார்ப்போம். இந்த பெண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா பெண் ஜாதகத்தை பாத்தீங்கன்னா பெண் ஜாதகத்துல லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துல கேது. ஓகேங்களா? இந்த பெண் ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல கேது வந்துருச்சாரு. ஐந்தாம் இடத்துல கேது, ஐந்தாம் அதிபதி அப்படின்ற அந்த சுக்கிரன் வந்து நீசமாயிட்டார். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் நீசமாயிட்டாரு. அவரும் வந்து அங்க இருக்கிற அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறார். அப்ப பாருங்க இந்த ஜாதகத்துல எப்படி அது வேலை செஞ்சிருக்குன்னு. ஐந்தாம் இடம் இந்த ஜாதகத்திலே ஐந்தாம் இடம் இப்படி. அது போலதான் நம்ம இணைக்கும் போது ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் இடம் பலவீனமா இருக்குன்னா ஒரு ஜாதகத்துல பலமா இருக்கிற ஜாதகமா பார்த்து இணைக்கணுங்க. இப்ப இவங்களுக்கும் அந்த ஆஹ் திதி சூன்யம் வந்து வந்து போச்சுங்க. இவங்களுக்கும் திதி சூன்யமா இருக்கு. அந்த அதே சஷ்டி திதி, சஷ்டி திதி இருக்கு பாருங்க. இதுவே வந்து குழந்தை பாக்கியம் தாமதத்தை சொல்லுங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு அந்த ஒண்ணு அஞ்சு அப்படின்றத வந்து திதி சூன்யம் பண்றதால இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் பெரும்பாலும் பெரும்பாலும் நம்ம பார்த்த ஜாதகத்துல சஷ்டி தேதியில பிறந்தவங்களுக்கு தாமதமாகுது. அப்ப ரெண்டு பேருமே சஷ்டி தேதி, அது ஒரு காரணம். ஐந்தாம் இடத்துல கேது, ஐந்தாம் அதிபதி நீசமாயிட்டாரு. ஆஹ் அவரு வந்து அஸ்த நட்சத்திரத்துல இருந்துட்டார். அஸ்த நட்சத்திரம்ன்றது டிஎன்ஏ ஜோதிடப்படி நம்மளுக்கு வந்து குழந்தை பேரு தாமதத்தை கொடுக்குற நட்சத்திரம். ஓகேங்களா? இந்த அமைப்பு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு குழந்தை பேரு தாமதத்தை இவங்க இந்த ஜாதகத்திலையும் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இப்படி இந்த ஒவ்வொரு ஜாதகமும் நீங்க ஒவ்வொரு ஜாதகமும் இவங்களுக்கு தசாபுத்தி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரனோட சாரம், ஐந்தாம் அதிபதி சுக்கிரனோட சாரம் வந்து பரணி, பரணி இங்க இருக்குமா? பரணி இங்க பூரம், பூராடம். இந்த ஜா இந்த இடத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. இந்த இடத்துல இந்த பரணி பூராடத்துல இந்த ஜா பரணி பூரம் பூராடத்துல இந்த ஜாதகத்துல கிரகமே இல்லை. ஐந்தாம் அதிபதி சாரத்துல கிரகமே இல்லை. அப்ப இந்த அமைப்பு எல்லாமே ஆஹ் வந்து குழந்தை பாக்கியம் அப்படின்றது தாமதத்தை சொல்லுதுங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம நடக்கிற தசாபுத்தியை வச்சும் அவங்களுக்கு சின்ன சின்ன ஒரு பரிகாரங்களும் சொல்லி இந்த ஜாதகத்துக்கு நீங்க இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்கன்னு உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு டைம் சொல்லியிருக்கிறோம். அதனால இந்த இந்த அமைப்பு தான். இதுல வந்து குழந்தை பேர் தாமதத்துக்கான காரணங்கள் வந்து இந்த ரெண்டு ஜாதகத்துலயும் இப்படி இருக்கு. இங்க பாருங்க. அது இல்லாம இந்த ஒரு ஜாதகம் இன்னொரு ஜாதகங்களோட இணைக்கும் போது ஒரு ஜாதகத்துல ஒரு நல்லது செய்யற கிரகம் கூட இன்னொரு ஜாதகத்துல இருக்கிற ராகு கேது தொடர்பானா அது வந்து பாதிக்குதுன்னு சொல்றோம். அப்ப அங்க பாருங்க, இந்த இடத்துல பாருங்க கேது இருக்கா? ஆண் ஜாதகத்துல கேது இருக்கு. அதே ஜாதகத்துல இந்த பெண் ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கு அதே ராசியில. அப்ப சுக்கிரன் மேல சுக்கிரன் அப்படின்றது இவங்க ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி, கேது அப்படின்றது தடை. அப்புறம் சுக்கிரன் மேல கேது, இந்த ரெண்டு ஜாதகம் இணையும் போது சுக்கிரன் மேல கேது இருக்கும்போது அந்த சுக்கிரனோட காரத்துவம் எல்லாம் இங்க தடையாகும். அப்ப சுக்கிரனோட காரத்துவம் தான் சுக்கிரன் வந்து எந்த பாவத்துக்கு ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு தடையாகுது அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப இந்த குரு மேல பாருங்க, இவங்க ஜாதகத்துல இருக்கிற குரு மேல இந்த இந்த இடத்துல சனி பகவான் இருக்கார், குரு மேல இங்க சனி பகவான் இருக்கார். அது வந்து டிகிரி படி வித்தியாசம் இருந்தாலும் அது பெருசா பாதிக்காது. ஆனா இந்த சுக்கிரன் கேதுவோட பாதிப்பு அப்படின்ற போது கண்டிப்பா பாதிப்பு வந்து பெருசா இருக்கும். அந்த இரு ஜாதக கூட்டு விளைவு அப்படின்றதும் ஜாதக கட்ட பொருத்தம் பாக்குறேன்ல, அதுவும் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இப்படி நாம வந்து ஒவ்வொரு ஜாதகத்தையும் அதனுடைய அமைப்பை நாம பார்க்கணும். இந்த ஜாதகத்திலையும் ஒன்னு அஞ்சு ஒன்பது பாத்தீங்கன்னா லக்னாதிபதி சனி பகவான் வக்கரமாயிருக்கிறாரு. அடுத்தது ஒன்பதாம் அதிபதி அப்படின்ற இடத்துல நீச கிரகம் இருக்கிறாரு. பிளஸ் வந்து ஒன்பதாம் அதிபதி அப்படின்ற புதன், ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து இங்க பத்தாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அதனால இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது பாதிக்கப்பட்டாலும் அவரு பாருங்க நிறைய கிரகத்து கூட இருக்கிறாரு. ஒன்னு அஞ்சு ஒன்பது பாதிக்கப்பட்டாலும் ஒரு ஜாதகத்துல அதிகமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத குழந்தை பேர்ல அதிகமான பிரச்சனை இருக்கு. அதனால இந்த ஜாதகம் வந்து இது போல குழந்தை பேரு நீங்க எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் அதுல குழந்தை பேருக்கான அந்த இந்த ஒரு ஜாதகம், ஒரு ஜாதகத்துல இருக்கிற நிலை, அதனுடைய அவங்க அந்த நிகழ்வை அனுபவிக்கிற காலம், இதெல்லாம் நம்ம வந்து சொல்லணும்.
இப்படி இப்படிதான் இந்த ஜாதகத்துல வந்து குழந்தை பேரு தாமதமா ஆயிடுச்சுங்க. ஒரு ஜாதகத்துல இருக்கிற கிரக அமைப்பு மற்ற ஜாதகங்கள்ல உள்ள கிரக அமைப்போட சேர்ந்தும் போது அந்த ஜா அந்த கிரக அந்த கிரக அமைப்பு அந்த கிரக காரகத்துவம் பாவம் சார்ந்த விஷயங்களை தடுக்குதான்னு பாக்குறோம். அதுதான் ஒரு ஜாதகத்தோட இணைச்சு அதுக்கு வந்து நம்ம ஆஹ் ஜாதக பொருத்தம் கட்ட பொருத்தம்னு பாக்குறோம். இது இது எதுக்கு நம்ம இதெல்லாம் சொல்றோம்னா, நம்ம திருமணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்து சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கு தான். ஓகேங்களா? இந்த ஜாதகத்துல அந்த குழந்தை பேரு தாமதத்துக்கான காரணங்கள் இந்த ஜாதகத்துல நிறைய இருக்கு. ஏழாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி மறைஞ்சது, சாரம் கொடுத்த கிரகமும் மறைஞ்சது, வீடு கொடுத்த கிரகம் மறைஞ்சது, ராகுகேதுவோட மிட் பாயிண்ட், அந்த அதிபதியோட சாரத்துல கிரகமே இல்லாம இருந்தது. அது போல பெண் ஜாதகத்திலேயும் அந்த ஐந்தாம் இடத்துல கேது, ஐந்தாம் அதிபதி நீசமானது. இந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு இது வரைக்கும் குழந்தை அது ஏன்னா அதனுடைய தசாபுத்தி காலங்களே அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது குழந்தை திருமணம் ஆனதுல இருந்து வரலைங்க. அது போல அமைப்புல வந்து இந்த ஜாதக அமைப்பு இருக்கு. எப்பயுமே இந்த ஜோதிடம் தொடர்பா, அதால ஜா அந்த குழந்தை பேர் தொடர்பா ஒரு கேள்வி இருக்குன்னா நீங்க குலதெய்வ வழிபாடையும் முன்னோர்களுடைய வழிபாடையும் பண்ணிக்கிட்டே இருங்க. இதுதான் மிகப்பெரிய பரிகாரங்க. ஒருத்தவங்களுக்கு குழந்தை பேர் தாமதமாகனா பக்கத்துல உங்க குலதெய்வம் இருந்ததுன்னா ரெகுலரா குலதெய்வத்து கோயிலுக்கு போய் தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வழியை அந்த குலதெய்வம் தான் உண்டு பண்ணணும். ஏன்னா ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம், ஐந்தாம் இடம் தான் குழந்தை பேருங்க, ஐந்தாம் இடம் தான் முன்னோர்கள். இவங்களோட ஆஸ் முன்னோர்களை தான் குலதெய்வமா நம்ம வழிபடணும். அப்ப குலதெய்வமோட அனுகிரகம் இருக்கும்போதுதான் நம்மளுக்கு வந்து குல குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு சிறப்பா கிடைக்குது. அதனால கண்டிப்பா குழந்தை பேர் தாமதமா இருக்கிறவங்க ஆஹ் குலதெய்வ வழிபாடை ரெகுலரா பண்ணுங்க. உங்க ஜா உங்களுக்கு ஜாதகத்துல ஐந்தாம் இடம் என்ன ராசியா இருக்கோ என்ன அந்த ராசி அதிபதியோட கிழமையில போய் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா குழந்தை பேருக்கான வாய்ப்பை அந்த குலதெய்வ அனுகிரகத்தால உங்களுக்கு ஏற்படும். இது போல நம்ம இந்த குலதெய்வ அதுபோல ஐந்தாம் குழந்தை பேர் தொடர்பான அந்த ஜாதகம் விதிகள் போட்டதுல இருந்து நம்ம ஒரு இருபத்தி ரெண்டு ஜாதகம் பார்த்தோம். உங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. அதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எல்லாமே இப்படிதான் இருக்கு அப்படின்றதுதான் நம்ம சொல்றோம். இருக்கிறது அந்த அதுக்கான தீர்வு அப்படின்னும் போது அந்த ஜாதகத்துல அதுக்கான கால நேரங்கள் இப்ப வருதா அப்படின்னு பார்த்து சொல்றதுக்கு தான் ஜோதிடம். அதனால அந்த ஜாதக அமைப்பெல்லாம் இப்படி இருக்கு. அதுக்கான காலகட்டங்கள் ஒரு மருத்துவம் எடுக்கிறோம், ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போறோம், அதாவது குழந்தை பேர் தொடர்பான ட்ரீட்மெண்ட்டுக்கு போறோம். அதுல ஆண் ஜாதகம் பாதிக்கப்பட்டிருக்கா, பெண் ஜாதகம் பாதிக்கப்பட்டிருக்கா, எந்த ஜாதகத்தால அந்த குழந்தை பேர் தாமதம் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும், அது இந்த நேரத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்தா உடம்பு ஏத்துக்குமா, இந்த ஜாதகட்ட இந்த காலகட்டத்துல அதுக்கான முயற்சி பண்ணலாமா அப்படின்றதுக்கான அதுக்கான விஷயமா தான் நம்ம ஜாதகத்தை பாக்குறோம். நம்ம குழந்தை பேர் இல்லைன்றது உங்களுக்கு தெரிஞ்சதான், நம்ம விதிகளை சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதான் நம்மளுக்கும் தெரிய போகுது. அந்த விஷயத்தை இப்ப செய்யலாமா, அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாமா அப்படின்றதுதான் பக்கத்துல இருக்கிற ஜோதிடத்தை பார்த்து இந்த விஷயத்துல வந்து இப்ப வந்து நம்ம அந்த ஜோதிடம் இப்ப வந்து அந்த குழந்தை பேர் தொடர்பா நம்ம வந்து மருத்துவம் எடுத்துக்கலாமா அப்படின்றத பாத்துக்கிறதுக்கு நம்ம ஜோதிடம் பார்த்து செய்யறது நிலைமை. நம்ம மட்டும் குழந்தை இல்லைன்னா நம்ம மட்டும் மருத்துவம் எடுத்துக்கிட்டே இருந்தா நாமளும் நாலு வருஷமா எடுக்கிறோம், அஞ்சு வருஷமா எடுக்கிறோம் அப்படின்னு கிடையாதுங்க. அந்த மருத்துவம் எடுத்தா அந்த அந்த மருத்துவம் நம்ம உடம்புக்கு ஏத்துக்குமா அப்படின்றதுக்கான காலகட்டம் இருக்குதா, என்ன குறை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? நம்ம மருத்துவர் டாக்டர் எவ்வளவு சொல்றாங்க, நாம ஜாதகப்படியும் அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது சார்ந்த வழிபாடும் நம்ம பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும். ஓகேங்களா? அப்போல குழந்தை பேரு தொடர்பான விஷயங்களுக்கு வந்து நீங்க குலதெய்வ வழிபாடை ரெகுலரா பண்ணுங்க. திருச்செந்தூர் முருகர் வழிபாடு, அந்த திருச்செந்தூர் கடல்ல குளிக்கிறது, இது ரெகுலரா பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பேருக்கான ஒரு விஷயம் கூடிய சீக்கிரம் உண்டாகும். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுகளை சந்திக்கலாம். நம்ம நிறைய அந்த பலன் எடுக்கிற முறை தொடர்பான வீடியோ, நம்மளுக்கு தெரிஞ்ச விதிகளை அப்டேட்டா நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். வீடியோ போடுறோம், கிளாஸா போடல. அதை தெரிஞ்ச விஷயத்த வீடியோவில் நம்ம எல்லா விதிகளும் சொல்றோம். நீங்க உங்க தெரிஞ்ச ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. இது போல விதி விதிகளுடன் கூடிய வீடியோ நம்ம Astro Vadalur Vadalur Durai அப்படின்ற சேனல்ல நிறைய இருக்கு. நிறைய விதிகளை போட்டு அதுக்கு உதாரண ஜாதகங்கள் போட்டு அந்த விதிகள் இந்த உதாரண ஜாதகத்துல இப்படி வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு ஜோதிடர்களுக்கு, ஜோதிட ஆர்வலர்களுக்கு, ஜோதிட ஆரம்ப நிலையில கத்துட்டு இருக்கிறவங்களுக்கு புரியல அளவுக்கு தான் நம்ம இந்த வீடியோலாம் போட்டுட்டு இருக்கோம். பயன்படுத்தி பாருங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா என்னை எப்ப வேணாலும் கூப்பிட்டு கேட்கலாம். ஜோதிடத்துக்கு பலன் கேட்காதீங்க. பலன் ஏதாவது இதை பார்த்து ரெண்டு பேரும் நம்ம ஜாதகம் பார்க்க வருவாங்க அப்படின்ற நோக்கத்துல தான் நம்ம வந்து இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நம்ம நாமளும் நிறைய செலவு பண்ணி படிச்சிருக்கோம்ல, அதனால நம்ம வந்து இலவசமா பலன் சொல்றது இல்லை. நம்ம கொஞ்ச நாள் வளர்ந்த உடனே நம்ம ஆன்லைன்ல ஒரு நாள் லைவ் வைக்கலான்னு இருக்கிறேன். அதனால அப்போ வந்து யாராவது தெரியும் தெரிஞ்ச பட்சத்துல ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதனால நிறைய பேர் அதுல யூடியூப்ல கேட்கறாங்க, இதுக்கு பலன் என்ன, இதுக்கு எப்ப கல்யாணம் ஆகும், எங்களுக்கு எப்படி பொண்ணு கிடைக்கும் அப்படின்லாம் கேட்கறாங்க. அதனால அதெல்லாம் தவிர்த்துட்டு ஆஹ் உங்களுக்கு புடிச்ச விஷயத்த நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு புது புது விஷயம் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னாலும் ஜோதிடம் சார்ந்த வகுப்புகள் படிக்கணும்னாலும் நம்ம நிறைய தலைப்புல வகுப்பு எடுத்திருக்கோம். ஒரு இருபது தலைப்புக்கு மேல எடுத்திருக்கோம். அது இந்த வகுப்பு படிக்கணும்னாலும் நீங்க வந்து நம்மளுடைய நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னாலும் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.